இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து கியூரலிட்டி, அதாவது கொடுமைகளை பற்றி, அதாவது பெண்கள் சம்மந்தப்பட்ட கொடுமைகளை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். உள்நோக்கத்தோட பெண்களை வந்து கொடுமை பண்ணுறது, அதாவது இன்டென்ஷனல்லி பெண்களை வந்து கொடுமை பண்ணுறது, ஃபிசிக்கலி அவங்கள அடிக்கிறது, அவங்க ஹஸ்பண்டு, அவங்க மாமனார், அவங்க மாமியார், அவங்க ரிலேட்டிவ்ஸ் சேர்ந்து அடிக்கிறது, இல்லை தனித்தனியாக அடிக்கிறது, இல்லை கொடுமை பண்ணுறது, இதை வந்து ஃபிசிக்கல்லி சொல்லலாம். மென்டல் இன்ஜுரி, அதாவது மென்டல் டார்ச்சர் பண்ணுறது. எப்படின்னா அவங்க கிட்ட டோட்டலாக அவங்கள அவாய்ட் பண்ணுறது, அவங்க கிட்ட பேசாமல் இருக்கிறது, அவங்களுக்கு உண்டான தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணாமல் மென்டல்லி வந்து டார்ச்சர் பண்ணுறது, வீட்டிலேருந்து ஒதுக்கி வைக்கிறது, சாப்பாடு போடாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு மென்டல்லி வந்து அவங்களுக்கு ப்ரெஷர் பண்ணுறது, அதாவது மென்டலி டார்ச்சர். வெர்பல் அபியூஸ்ன்னு சொல்லுவாங்க. அசிங்க அசிங்கமாக திட்டுறது, அவங்க வீட்டை பற்றி பேசுறது, அவங்க அப்பா அம்மாவை பற்றி பேசுறது, இல்லை வந்து அவங்களுக்கு பிடிக்காத வார்த்தைகளை யூஸ் பண்ணி குத்தி காட்டி பேசுறது, இது மாதிரி நிறைய விஷயம் சொல்லுவாங்க வெர்பல் அபியூஸர். எமோஷ்னல் டார்ச்சர், நீ இதை வந்து பண்ணலைன்னா வந்து நான் சூசைட் பண்ணிப்பேன், நான் கையாக இருந்துப்பேன், நான் எங்கேயாவது போயிடுவேன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எமோஷ்னல் டார்ச்சர் வந்து அந்த பொண்ணை வந்து பண்ணுறது. அரெஸ்ட்மெண்ட் ஃபார் அன்லாஃபுல் டிமாண்ட், அதாவது வந்து சட்டத்துக்கு விரோதமாக வந்து ஒரு டிமாண்ட் கிரியேட் பண்ணுறது, அதாவது வரதட்சணைன்னு சொல்லலாம் சிம்பிளாக. நீ உங்கள் வீட்டில் போயிட்டு இவ்வளோ பணம் வாங்கிட்டு வா, இல்லை நகை போட்டுட்டு வா, இல்லை வந்து இந்த லேண்டை எழுதி வைக்க சொல்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து டிமாண்ட் பண்ணுறது, டிமாண்ட் பண்ணி அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணுறது. ஸோ இது இதை மாதிரி விஷயங்கள் வந்து எதுக்கு கீழே வந்து நடவடிக்கை எடுப்பாங்கன்னா section eighty six of B N S act two thousand twenty three. Section eighty five என்ன சொல்லுதுன்னா ஹஸ்பண்ட் அவங்க ரிலேட்டிவ்ஸும் சேர்ந்து கொடுமை பண்ணுறது, பெண்ணை வந்து கொடுமை பண்ணுறது. இது எயிட்டி ஃபைவும் வரும், எயிட்டி சிக்ஸும் வரும். இதுக்கு தண்டனை பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் கொடுப்பாங்க. மினிமம் இம்ப்ரிசன்மெண்ட் வந்து மூணு வருஷம், வித் ஃபைன் இருக்கலாம், இல்லை வித்தவுட் ஃபைன் இருக்கலாம்.